ஒரு காட்டு மிராண்டித்தனமாக அறுபது பேர் எழுபது பேரை ஒரு தலைவர்களை கண்டினியூஸா இன்க்ளூடட் எம்எல்ஏஸ் இருபது பேர் எம்ஏ இருபத்தி ரெண்டு பேர் எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்க ஒரு அகங்காரமா சர்வாதிகாரம் பண்ண ஹிட்லரா உட்கார்ந்திருக்க இந்த பழனிசாமிக்கு எதிர்ப்பா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். யாருங்க? நான் இப்ப இல்லைங்க, ஒண்ணுமே பண்ணலைங்க, ஒழுங்கா இருக்கேன் நான் இப்போ. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா
அரசியல் களமே வேண்டாம்னு விலகிட்டீங்களா நீங்க?
ஆ கரெக்ட், இது இது கரெக்ட். யார் ஒருங்கிணைக்கிறாங்கன்னு சொன்னாங்களோ அவங்க ஒரு விரோதி. அவருக்கு விலை போயிட்டாருங்க. அவரு அவர் யாரோடையோ டைஅப் வச்சு இந்த இந்த ஏடிஎம்கே இல்லாம பண்றேன்னு உறுதிமொழி கொடுத்துட்டாரு. அதை நடைமுறை நடைமுறைப்படுத்த தான் பழனிசாமி துடிக்கிறார். அதுதான் நடக்குது பாருங்க. இந்த எஸ்ஐஆர் விஷயத்திலே பாருங்க, ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு அறுபதாயிரம் ஓட்டு திண்டுக்கல்ல வந்து விட்டு போச்சு அப்படின்னா நிறைய விட்டு போச்சுப்பா. அதை வச்சு தானே பீகார்ல வந்தாங்க தம்பி. அதனால வந்து இங்கேயும் இங்க வந்துரும் தம்பி. யாரு? சீனிவாசன். நான் எம்பி என்ன உள்ளேயே சேர்க்க மாட்டேன்றாங்க. டெல்லிக்கு போய் வெளியில நிக்கிறேன், தெருவில் நிக்கிறேன் நானும் இன்பதுரையும். இந்த எஸ்ஐஆர்ல குளறுபடி சி வி சண்முகம், எங்க அண்ணன் சி வி சண்முகம். அடுத்தது இவரு வரவேற்கிறேன். யாரு? எஸ்ஐஆர் வரவேற்கிறேன். யாரு? நம்ம எடப்பாடி பழனிசாமி. ஜோக்கருங்க லைட்டானுங்க. நீங்க வேற, நீங்க பார்த்தா பயிர் எரியுதுங்க.